வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். UZHAVAN REAL ESTATE video பார்க்கும் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்குற இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்து ஏக்கர் சார். ஆமாங்க சார், பத்து ஏக்கரில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கிணறு, இலவச மின்சாரம், கிணறு, ரைட்டுங்களா? ஃபுல்லாகவே வந்து பைப் லைன் இருக்குது சார். சார் இது வந்து ஊருக்கு பக்கத்தாலேயே இருக்குது. அது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நமக்கு சூப்பராக விவசாயத்துக்கு விவசாயமும் பண்ணிக்கலாம். சப்போஸ் வந்து மரம் கன்று அந்த மாதிரி வர வர மாதிரி வைக்கிறதுனா கூட வச்சுக்கலாம். இல்லைனா ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை அந்த மாதிரி பண்ணுறதுனா கூட இந்த லேண்டில் வந்து பண்ணிக்கலாம் சார். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு சைட்டு. ஆமாங்க சார். கரெக்டாக நம்ம மேல்மருவத்தூர் டு வந்தவாசி ரோடு, ரைட்டுங்களா? அந்த இடத்துல இருந்து இருக்குது. நமக்கு கரெக்டாக மேல்மருவத்தூர்லேருந்து எக்ஸாக்டாக எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு இருபது கிலோமீட்ரு கிட்ட வரும் சார். இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் கிட்ட அப்ராக்சிமேட்டாக நான் சொல்லியிருக்கேன் சார். அதுக்குள்ளே தான் வரும், ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்தேன்னா என்னோடய நம்பர் முன்னாடி இருக்குது, அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் சைட்டு விசிட் கூட்டிகிட்டு போகிறோம். அதே மாதிரி போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே வந்து டைரெக்டாக ஓனர் தான் சார். டைரெக்டாக ஓனர் டு ஓனர். உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்ததுன்னா டைரெக்டாக ஓனர் டு ஓனர் உட்காந்து பேசிக்கலாம் சார். ஆமாங்க சார், ரைட்டுங்களா? பாருங்கள், சூப்பரான ஒரு சைட்டு. எல்லா இடத்துலையும் வந்து பைப் லைன் வந்து இருக்குது, காமிச்சிருக்கேன் பாருங்கள், ரைட்டுங்களா? பாருங்கள் ஃபுல்லாக இந்த சைட்டு வந்து ஊருக்கு பக்கத்தில் இருக்குது சார், ரைட்டுங்களா? அந்த ஊருக்கு பக்கத்தில் அப்படின்னு சொன்னால் ஊருக்குள்ளே வந்து ஊரோடைய தெருவு இருக்குது இல்லைங்களா, அந்த தெருவோடைய லாஸ்ட்டு பக்கத்தில் தான் சார் வந்து முடியும். ஆமாங்க சார். அந்த தெருவோடைய வழியோடைய அகலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு அடி அகலம் உள்ள ரோடு சார் அது. ஆமாங்க சார். அந்த அளவுக்கு நல்லா தெரு வந்து பெரியார் தெருவு தான். ஒரே சர்வீஸில் ஒரே கிணறுல இந்த அளவுக்கு பாயக்கூடிய ஒரு வளமான ஒரு கிணறு தான் சார். சூப்பரான ஒரு கிணறு, ரைட்டுங்களா? ஒரு சென்ட்டின் விலை மிகவும் குறைந்த விலை சார், பதினஞ்சாயிரம். கண்டிப்பாக நெகோசியபிள் தான், பேசலாம் சார், ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறோம். மேலும் எங்களுடைய வீடியோ பார்க்கணுன்னா வீடியோ வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணிடுங்க, ரைட்டுங்களா? பாருங்கள் சாயில் எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு சாயில் சார். அதை காமிச்சிருக்கிறது தான் சார் ஊர், ரைட்டுங்களா? அந்த ஊரோடைய தெருவு தான் சார் வந்து இந்த லாஸ்ட் இடத்துக்கு வந்து முட்டுது. பாருங்கள், அது வரைக்கும் இருக்குது சைட்டு. அதெல்லாம் பைப் லைன் தான் சார். என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்ச விலைக்கு மட்டும்தான் சார் போட்டுட்ருக்கேன், ரைட்டுங்களா? ஓகே சார், அடுத்தது வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.